ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம நண்டு ரசம் வைக்க போகிறோம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை என்ன தெரியுமா, அந்த நண்டை பிடிச்சி இடித்து நம்ம ஒரு நாள் ரசம் வச்சே ஆகணும் அப்படின்ட்டு எனக்கு வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காத மாதிரியே தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சிக்கிருச்சு இந்த நண்டு வந்துட்டு. அதனால் என்ன பண்ணிவிட்டு பெரிய நண்டெல்லாம் பொறுக்கி கிரேவி வைக்கிறதுக்கு தனியாக வச்சுட்டு, இந்த குட்டியாக இருக்கிறது கால் இதிலெல்லாம் வந்துட்டு பெருசாக சதை இருக்காது, ஒன்லி சாறு மட்டும் நம்மளுக்கு இறங்கினா போதும் ரசத்துக்கு. அதனால் குட்டி நண்டு கால் இதெல்லாம் வந்து பிறக்கி வச்சுக்கிட்டேன். இதை வந்து பிறக்கி நம்ம இடிக்கணும். அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் நச்சு எடுத்துக்கலாம். அதனால் இந்த இடிக்கிற உரல் இருக்குல்ல, அதில் வந்துட்டு போட்டு இடித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் வந்துட்டு அதையும் உரலில் போட்டு நச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி இருக்குது பார்த்திங்களா, தக்காளியை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி தாளிக்கும் போது நம்ம வதக்கி விட்டு தாளிச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி கரைச்சி விட்டு நம்ம வந்து ஊற்றிக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்துட்டு ஒரு 4 தக்காளி எடுத்து நல்லா கைட்டே கரைச்சிட்டேன். நான் எப்போயுமே ரசத்துக்கு இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு பழக்க தோசத்தில் அப்படியே வந்துருச்சு. அதனால் நல்லா கரைச்சி விட்டேன். அப்புறம் வந்துட்டு இந்த புளி இருக்குது பார்த்திங்களா, புளி கொஞ்சமாக தான் சேர்க்கணும். புளி கொஞ்சமாக சேர்த்தேன், தண்ணி கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு. அதனால் வந்துட்டு புளியை கரைச்சி ஊற்றிட்டு தக்காளி அதிகமாகவும் புளி கம்மியாகவும் சேர்த்துக்கணும். அப்புறம் இந்த இடிச்சம்ல நண்டு இடிச்சம்ல உரல் அதையும் லைட்டாக அலசி நம்ம வந்து ஊற்றிக்கலாம். அதில் வந்துட்டு அந்த சாறு இதெல்லாம் ஒட்டி இருக்கும்ல, அதனால். அதுக்கப்புறம் வந்து இந்த சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளவா இதெல்லாம் வந்துட்டு வேணும். சோம்பு வந்துட்டு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம முக்கியமாக நண்டுக்கு வந்துட்டு நண்டு குழம்பு, கிரேவி, ரசம் எதுவாக இருந்தாலும் இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக சேர்த்து நம்ம அரைச்சி போடணும். இப்போ நான் இது எல்லாத்தையும் வந்து சேர்த்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் ஓரளவு கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நண்டு வந்து இடித்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் இடித்து வச்சது, சீரகம், பூண்டு இதெல்லாம் வந்து அதை அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளியும் புளியும் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு, எனக்கு நண்டு ரசம் தாளிக்கிறதுக்கு என்ன போடணும்னு தெரியல. கடுகு போடணுமா, வெந்தயம் போடணுமா, சோம்பு போடணுமான்னு தெரியல. அதனால் ஸ்ட்ரைட்டாக தட்டி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டேன். போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இடித்து வச்சுருந்த நண்டையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. அந்த நண்டு போட்டதுக்கப்புறம் அந்த சீரகம் இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல நம்ம மசாலா, மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் அதையும் வந்து நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டேன். இது வதக்கும் போது நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக வதக்கிறணும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும், அந்த நண்டோட பச்சை வாசனை, அதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு இந்த சீரகம்லாம் அரைச்சோம்ல அதனோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு, அப்புறம் அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் குழம்பு மசாலா சேர்த்து. இது எதுக்கு அப்படின்னா ஃப்ளேவருக்காக தான் சேர்த்து, மித்தபடி காரத்துக்கு கிடையாது. காரத்துக்கு நம்ம போட்ட மிளகு, இஞ்சி, பச்சை மிளகாய் இது மூணுமே வந்துட்டு காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். மசாலா பொடி சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல புளியும் தக்காளியும் அதையும் வந்து தூக்கி ஊற்றியாச்சு. தூக்கி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. நண்டு எந்த அளவுக்கு இடிச்சிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் ரசம் வச்சுக்கணும். அதிகமாக நம்ம ரசம் வைக்கிறோம்னா நண்டு கொஞ்சம் அதிகமாக இடிச்சுக்கணும். கம்மியாக ரசம் வைக்கிறோம்னா கம்மியாக இடிச்சுக்கலாம். அதாவது நண்டு அதிகமாக போட்டு ரசம் கம்மியாக வச்சுக்கலாம். நண்டை கம்மியாக போட்டு ரசத்தை அதிகமாக வச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு சரிப்பட்டு வராது. நான் தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு மூடி வச்சுட்டேன். மூடி வச்சதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி இலையை தூவிட்டு இறக்கியாச்சு.
அப்புறம் இந்த ரசம் வந்து என்னோடய சுய சிந்தனையால் முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்ட ரசம். நான் மட்டும் யோசித்து, நானே யோசித்து, நானே சிந்திச்சு, நானே வந்து ரசம் வச்சேன். ஏன்னா இதுக்கு முன்னே நான் முன்ன பின்ன நண்டு ரசம் வச்சது கிடையாது. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குமோன்னு கொஞ்சம் பயந்தேன். ஆனால் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் விரும்பி விரும்பி சாப்பிட்டாங்க. நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே சந்தோஷமாக போச்சு. நான் முதல் டைம் வச்சு வெற்றிகரமாக வந்துருச்சு. ஓகே, டாட்டா, பாய்.